ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஓமவல்லி இலையில் பஜ்ஜி எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இது வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸுக்காக, டீ காஃபிக்காக செய்யலை, மத்தியானம் சாப்பாட்டுக்காகவே செய்கிறேன். எங்கள் வீட்டில் இன்றைக்கி சாம்பார் மட்டும்தான். சாம்பார் கூட இதை பஜ்ஜி வச்சு சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். அதுக்கு வாங்க எங்கள் தோட்டத்தில் வந்து முதல்ல இலையை வந்து பறிச்சுக்கலாம். அதாவது நல்லா அகலமாக அந்த பஜ்ஜி போடுற மாதிரி எப்படி இருக்கோ அதுக்கு ஏற்ற மாதிரி ஈவனாக இலையை வந்து பறிச்சிட்ருக்கேன். எங்கள் வீட்டில் வந்து இலை என்னென்னா கொஞ்சம் அகலமாக படர்ந்து விரிஞ்சு இருக்கணும். அது வந்து எங்கள் வீட்டில் எல்லா இலையும் அப்படியே ஒடுங்கி அப்படியே குழி மாதிரி இருக்குது. அதனால் வந்து இந்த பஜ்ஜி போடும்போது என்னென்னா மாவு சில மாவு உள்ளே தங்கிடும். அதனால் அந்த அகலமாக இருக்கிறத பார்த்து இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, கொஞ்சம் கொஞ்சம் அகலம் வருது. நிறைய இடத்துல அதாவது படர்ந்து நிறைய இருக்குது. அதனால் அதில் கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது. சில இதெல்லாம் ரொம்ப ஒடுங்கி இருக்குது. அந்த ஒடுங்கி இருக்கிற இலையில வந்து போட கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இப்போ வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு நான் பறிச்சிட்டேன். நேற்று வந்து ஒரு மொட்டு இருந்துச்சு ரோஸில். அது வந்து நான் வந்து கொஞ்சம் விரியட்டும் அப்படின்னு வச்சுருந்தேன். பார்த்திங்கன்னா தொட்ட உடனே உதிர ஆரம்பிச்சிட்டு ரோஸு. இப்போ அந்த ரோஸ் எடுத்து தலையில் வைக்கலாம் அப்படின்னு பார்த்தேன். பார்த்தா தொட்டோடனே பூ வந்ததுனால அதை சும்மாவே சாப்பிட்டேன். அதை அந்த பன்னீர் ரோஸ் வந்து எப்போதுமே வேஸ்ட் ஆகாது. இந்த பன்னீர் ரோஸ் மட்டும் சும்மாவே சாப்பிட்லாம். அந்த தோற்பு வந்து ரொம்ப நல்லது உடம்புக்கு. யாரும் வீட்லேயும் இருந்ததுன்னா அதிகமாக பூக்கும், நல்லா கொத்து கொத்தாக நிறைய பூக்கும். சும்மா சாப்பிட்லாம், டீயில் போட்டு குடிக்கலாம், சூப்பராக இருக்கும். இப்போ வந்து இலையை வந்து வாஷ் பண்ணி வச்சிட்டேன். இப்போ நம்ம பஜ்ஜி போட்டு எடுத்துக்கலாம்.
வாங்க வெங்காயம் இந்த உதிருது.
இப்போ ஒவ்வொரு இலையாக எடுத்து பஜ்ஜியில் வந்து கரெக்டாக பக்குவமாக நான் கலக்கி வச்சுருக்கேன். தண்ணியும் இல்லாமல் அதே நேரத்தில் கட்டியாகவும் இல்லாமல் கலக்கி வச்சுருக்கேன். இப்போ ஒரு ஒரு இலையும் எடுத்து நம்ம ஒரு நான் இந்த பாத்திரத்துக்கு 4-5 போடலாம். அந்த மடங்கி இருக்கிறது உங்களுக்கே தெரியும் பாருங்கள். கொஞ்சம் நல்லா சிலவங்க வீட்டிலலாம் பார்த்திங்கன்னா நல்லா விரிஞ்சிருக்கும். அதில் போட்டு எடுத்தோமோ இன்னும் சூப்பராக இருக்கும். அவ்வளோதான். இதை முக்கி எடுத்துட வேண்டியதான். எடுத்து சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் பிள்ளைங்களுக்கு கொடுங்க. முதல்ல என்னென்னு சொல்லாமல் கொடுங்க. இது வந்து சளிக்கு ரொம்ப நல்லது. வாயு மாதிரி உள்ள பிரச்சனைகளுக்கு ரொம்ப நல்லது. சும்மாவே சாப்பிட்லாம். எங்கள் வீட்டில் வந்து கீழே நீலா பாப்பா இருக்கா. அவள் வந்து சும்மாவே சூப்பராக சாப்பிடுவாள். அவளை பார்த்தா சாப்பிட்றது பார்த்தா ஆச்சரியமாக இருக்கும். அவ்வளோ அழகாக இலையை பிச்சு எடுத்து அவளே சாப்பிடுவாள். ஓம வாட்டர் யாருக்கெல்லாம் பிடிக்கலையோ அவங்கெல்லாம் இந்த இலையில ஏதாவது ஒன்று செஞ்சு சாப்பிட்லாம். இந்த ஏதாவது மருந்து மாதிரியோ இந்த வெத்தலைலாம் சாப்பிடுவாங்களா அந்த மாதிரிலாம் கூட சாப்பிட்டிங்கன்னா சளி இருமலுக்கு ரொம்ப நல்லது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பஜ்ஜி ரெடி ஆகிட்டு இப்போ எல்லாத்தையுமே போட்டு எடுத்தாச்சு. நான் அது சாம்பாருக்கு தான் வச்சு சாப்பிட போகிறேன். வாங்க சாப்பிட்லாம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். பாய், thank you.